திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அரியயன் னறியா தவரெரி புரமூ ணதுபுக நகை yEviya nAthar avirsadai misaiyOr vanithaiyar பதிசீ றழலையு மழுநேர் பிடிநாதர் வரைமகள் ஒரு கூருடையவர் மதனா கமும் விழ விழியேவிய நாதர் மனமகிழ் குமரா எனவுன திருத்தாள் மலரடி தொழுமார் அருள்வாயே. அருவரை இரு கூறிட ஒரு மயில் மேல் அவனியை வலமாய் வருவோனே அமரர்கள் இகல் நீடசுரர்கள் சிரமேல் அயில் தனை விசையாய் விடுவோனே வரிசையொடொரு மாத்தினை தருவனமே மருவியோர் குரமா தனை வேடா மலைகளில் மகிழ்வாய் மருவினல் வடுகூர் வருதவ முனிவோர் பெருமாளே.